Ready, one two three.
இப்போ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இப்போ பிரியாணி மசாலா எப்படி ரெடி பண்ணலாம் கம்மியான குவான்டிட்டியில் அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் பட்டை பட்டை வந்து வந்து நான் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். டென் கிராம்ஸ் கிராம்பு, இதை லவங்கன்னு கூட சொல்லுவாங்க. இது ரொம்ப போட்டாக்கா ரொம்ப எரியும், அதனால் குறைச்சி போட்டுக்கலாம். ஃபிஃப்டி கிராம்ஸ் சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் மிளகு எடுத்து வச்சுருக்கேன். இது ஐம்பது கிராம்ஸ் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். நாலு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய் இன்னும் கூட வேணும்னா கொஞ்சம் போட்டுக்கலாம், எங்களுக்கு அந்த ஸ்மெல் அந்தளவுக்கு பிடிக்காதுன்றதுனால குறைச்சிருக்கேன். சோம்பு உங்களுக்கு ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் போடலாம், தேவைப்படலைன்னா விட்டுடலாம். இது எல்லாத்தையும் நீங்கள் ஒரு நாள் நல்லா வெயிலில் காய காய வச்சு மிக்சியில் அரைச்சி நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். அப்படி வெயில் இல்லைன்னா நம்ம வந்து வானலில், வெறும் வானலில் வறுத்துட்டு பொடி பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு பொடி பண்ணி ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த பொடி வந்து க எல்லா விதமான அந்த நான்வெஜ் குழம்புகளுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும், பிரியாணிக்கும் சூப்பராக இருக்கும். இந்த பொடி வந்து நான் ரெடி பண்ணிவிட்டு காட்டுறேன். ஒன்று ஒன்றா தான் இப்போ நம்ம போட்டு இதில் வந்து அரைக்க முடியும். ஏன்னா எல்லாமே கொஞ்சம் ஹெவியான ஜாமான் இல்லைங்களா. ஃபஸ்ட்டு பட்டை போட்டு நான் அரைச்சிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாதி அளவுக்கு பொடியாக இருக்கும். இப்போ அப்படி இதாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் சுற்றி. இப்போ நான் வந்து இதில் மிளகு போடுறேன், அதுக்கடுத்து ஏலக்காய் போடுறேன். இப்போ நான் வந்து கிராம்பு போடுறேன். கிராம்புக்கு அப்புறம் ஜீரகம் போடுறேன்.
இப்போ லாஸ்ட்டாக நான் இதில் சோம்பு சேர்த்துக்கிறேன். வாசனையாக இருக்குது. இப்போ அரைக்கிறப்பயே நல்லா வாசனை வருது. இப்போ பாருங்க, இப்போ ஒரு அரைகுறையாக தான் மஞ்சிருக்கு. ஏன்னா அது ஃபுல்லாக வந்து மையாது, இதெல்லாம் முழு தானே. இப்போ நல்லா இதுவே வாசனையாக இருக்குது. இப்போ நம்ம என்ன செய்யலாம்னா இதை கொஞ்சம் வந்து சல்லடை வச்சு சலிச்சுட்டு அப்புறமா மையாததை போட்டு அரைச்சிக்கலாம். ஏன்னா ரொம்ப மிக்சியை ஓட விட்டாலும் நமக்கு சூடாயிடும். கொஞ்சம் நேரம் மிக்சி கொஞ்சம் நேரம் ஆற விடலாம். இப்போ பாருங்க, ஓரளவுக்கு இப்போ நமக்கு மஞ்சிருக்கு. இப்போ நம்ம மூடி திறக்கிறப்பே நல்லா கமகமான வாசனையாக இருக்குது. நீங்கள் செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். இந்த நீங்கள் பொடி அரைக்கிறப்பே பக்கத்தில் யாராவது இருந்தால் கேட்பாங்க, என்னம்மா இன்னைக்கு நான்வெஜ்ஜான்னு உங்கள் பையன் கேட்பான் கண்டிப்பாக. நீங்கள் பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நேரம் இதை வந்து ஓட்டணும், அப்போ தான் இது ஃபுல்லாக மையும். சலிச்சுட்டு தான் போடணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இன்னும் இதை நல்லா மசியணும். அதனால் நம்ம என்ன செய்யலாம், இதை ஜல்லடையில் சலிச்சுட்டு அப்புறம் நம்ம அதை போட்டு நம்ம வந்து அரைச்சிக்கலாம். சலிச்சிட்டேன். சலிச்சு ஃபுல்லாக வந்து சலிச்சு ரெண்டு தடவை நம்ம போட்டோம்னா ஃபுல்லாக வந்து எல்லாமே மஞ்சிரும். உங்களுக்கு மஞ்சதுக்கப்புறம் இந்த பவுடர் இப்படி இருக்கும். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா வாசனையாக இருக்குது. இப்போயே கமகமான வாசனையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு எல்லா நான்வெஜ் குழம்பு, பிரியாணி எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.